அன்பு எழுமிய சான்றோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சாமதிவாணன். அன்பே ஆயுதம். இந்த உலகை வெல்வதற்கு எத்தனையோ ஆயுதங்கள் இருக்குது. படைக்கருவிகள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அணு ஆயுதம் நிறைவாக. அப்படிப்பட்ட எந்த ஆயுதத்தால் அகிலத்தில் அனைவரையும் வெல்ல முடியும்? முதல்ல தன்னைத்தான் வெல்ல வேண்டும். ஒரு மனிதன் யாரை வெல்லணும்? தன்னைத்தானே வெல்ல வேண்டும். பிறகுதான் பிறரை வெல்லலாம். அப்படிப்பட்ட எல்லாரையும் வெல்லுகின்ற ஒரு பேராயுதம் எது அப்படின்னா அதுதான் அன்பு. அந்த அன்பு பேரன்பாக மாறுகின்ற பொழுது, பெரிய அன்பாக மாறுகின்ற பொழுது அதுவே ஆயுதமாக மாறுகின்றது, அனைவரையும் ஈர்க்கின்ற ஆயுதமாக. அதனால்தான் வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, அன்பின் வழியது உயர்நிலை. அப்பா, இந்த உயிர் வாழுறியா நீனு? அப்போ அன்பு இருக்கா? அன்பு இருந்தால் நீ உயிர் வாழுறன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா வெறும் எலும்பும் தோலும் போர்த்திய உடம்புடா போடா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை போடுறார். அப்போ இந்த அன்பு தான் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருப்பதினால் இந்த அன்பை தான் நம்ம முன்னோர்கள்லாம் மிக பேரன்பாக இருந்தால் இந்த உலகமானது மகிழ்ச்சியாக இருக்கும். நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். உன்னுடைய குடும்பம், உன்னுடைய சுற்றம், உன்னுடைய மனம், உன்னை சுற்றி உள்ள அனைத்து உயிர்களும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆக ஒரே ஒரு ஆயுதம் எதுன்னா அதுதான் அன்பு. அன்பு என்பது உணர்வு. அந்த உணர்வு உள்ளுக்குள்ளே பெருக்கெடுக்க வேண்டும். இது எப்படின்னா மாணிக்க வாசகருக்கு பெருக்கெடுத்தது. மாணிக்க வாசகர் என்ன செய்கிறாருன்னா, இறைவன்கிட்ட போய் வேண்டார். என்பு நைந்துருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரை புரள, என்பு நைந்துருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரை புரள, நண்புலன் ஒன்றி நாதா என்றரற்றி உரை தடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்கள் கலிகூற நுண்டுளி அரும்பச் சாயா அன்பினை நாடொறும் தழைப்பவர் தாயாகி வளர்த்தனை போற்றி. எவ்வளவு அருமையான செய்தியை சொல்கிறாரு பாருங்க. இறைவன்கிட்ட போய் அவர் அன்பு செலுத்துறாரா? அந்த அன்பு எப்படி இருக்குதா? எலும்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்குதான். தன்னுடைய உடம்புல எலும்பும் சதையும் நாரும் எல்லாம் உருகுது அப்படின்னா அது எதில் உருகுதுன்னா வெப்பத்தால் உருகலப்பா, அன்பால் உருகுது. அன்பெனும் ஆறு கரை புரண்டு ஓடுது. என் மனசில் அன்பு பெருக்கெடுத்து அது ஆறு கரை புரண்டு ஓடுதுன்னா எல்லா பக்கமும் உடச்சிக்கிட்டு எல்லார்ட்டையும் இன்னார் இன்னார் இல்லை, இவங்க வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு இல்லாமல் எல்லார் பக்கமும் திரும்பி ஓடுகிறதுப்பா.
நண்புலன் ஒன்றி, நல்ல புலன் இருக்கு இல்லையா, என்னுடைய புலன்கள் 5 புலன் இருக்குது, அதெல்லாம் ஒருமுகப்படுது. எங்கே ஒருமுகப்படுதுன்னா அன்புங்கிற ஒரு கூற்றில் ஒருமுகப்படுது. நாதா என்று அரற்றி, என் நாக்கு என்ன செய்யுது? நாதா என்று உன்னையே சொல்லுகிறது, உன்னையே அரற்றுகிறது, புலம்புகிறதுங்கிறார். என்ன சொல்கிறாரு? புலம்புறார். உரை தடுமாறி, நான் பேசுகிற வார்த்தையே தடுமாறுதுப்பா. எப்போ தடுமாறுது தெரியுமா? என் மனசில் அன்பானது பெருக்கெடுத்து ஓடுது. அது ஓடுகின்ற பொழுது நான் பேசுகின்ற வார்த்தையெல்லாம் தடுமாறுதுப்பா. என்னுடைய உரோமம் சிலிர்ப்ப, என்னுடைய உடம்புல இருக்கிற இந்த மயிர்கால்களெல்லாம் குத்திட்டு நிற்கிதுப்பா, சிலிர்த்து நிற்கிதுப்பா. கரமலர் மொட்டித்து, என் கை ரெண்டும் என்ன செய்யுதுன்னா மலர் மொட்டு மாதிரி குவியுதுப்பா, கும்பிடுதுப்பா, உன்னையே இருகரம் குவித்து கும்பிடுதுப்பா. இருதயம் மலர, என்னுடைய இதயமானது மலருது. ஒரு மனிதனுக்கு இதயம் மலரணும் இல்லையா? இந்த இதயத்தில் கருணை மலரணும். அந்த இதயமானது மலருது. கண்கள் கலிகூறுது, அப்படியே ஒரு ஆனந்த கண்ணீர், கண்கள் ஆனந்த கண்ணீரில் அப்படியே நுண்டுளி எறும்ப நுண் துளியாக அப்படியே இமையெல்லாம் ஒவ்வொரு சொட்டு சொட்டாக அப்படியே வந்து நிற்கிது. அதாவது இங்கே அருமையான ஒரு செய்தியை சொல்லுவார் வள்ளுவர். சொல்கிறார்ல, புன்கநீர் பூசல் தரும்னு. அதுதான் அன்பு பெருக்கெடுத்தா கண்ணில் தண்ணி தானாகவே வந்துருமா. இங்கே அதே தான் இவரும் சொல்கிறார், கண்கள் கலிகூற நுண்டுளி அரும்ப சாயா அன்பினை நாடோறும் தழைப்பவர். சாயா அன்பு, அது என்னப்பா, ஒருத்தவங்க மேலே மட்டும் நான் அன்பு செலுத்துவேன், இன்னொருத்தவங்களை வெறுப்பேன் அப்படின்னு இல்லைப்பா. ஒரு பக்கமாக சாயாத எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துறதுப்பா. உயிர்கள் என்பது ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்லை, அது ஓரறிவு உயிராகிய அதில் தாவரத்திலிருந்து அனைத்து உயிர்கள்ட்டையும் அன்பு செலுத்துவது. அதனால தான் வள்ளலார் சொல்ல உள்ள வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பயிர் வாட மனம் வாடிய ஒரு பேரன்பு மிக்க இல்லையா, மாணிக்கவாசகருடைய கூற்றை தான் வள்ளலார் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட சாயா அன்பினை நாடோறும் தழைப்பவர். நாடுங்க தழைஞ்சி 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 இருக்குப்பா. தாயாகி வளர்த்தனை போற்றி. இறைவா, நீ எனக்கு எப்படிப்பட்டவன் தெரியுமா? எங்கள் அம்மா மாதிரி என்னை வளர்த்தப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்த. என்ன குருந்த மர நிழலில் ஒளி வடிவாக வந்து எனக்கு உபதேசம் செய்ய வந்து இல்லையா, என்னுடைய தாயினும் சிறந்த கருணையாளன் நிலைய நீ. அப்படிப்பட்ட இந்த அன்பு வந்து பெருக்கெடுத்ததுப்பா என் உள்ளத்தில். அந்த அன்பை வந்து நான் என்னென்னு சொல்கிறேன்னு சொல்லி மாணிக்க வாசக பெருமான் சொல்கிறார். இப்போ இந்த அன்புங்கிறது எவ்வளவு பெரிய கருவி, முன்னோர்களை எவ்வளவு நுட்பமாக சிந்திக்க வச்சிருக்கு பாருங்க. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் அப்படிம்பார். அப்போ அன்பு தாண்டா சிவம். அன்புன்னா சிவம்னா அதுக்கு தனியாக இருக்கும், தனியாக அதுக்கு ஒரு பொருள் உண்டுன்னு நினைக்காத. உள்ளத்தில் பெருக்கெடுத்தா நீனே சிவமாக மாறிவிடுவாய். ஏன்னா தன்னை மறந்த நிலையில் இருக்கின்றவன் தான் இறைவன். அப்போ நீ உன்னை உணர்வதற்கும் உலகத்தை உணர்வதற்கும் இந்த உயிர்கள் மேலே அன்பு செலுத்துவதற்கும் எல்லாமே இறைவடிவாக உன்னை பார்ப்பதற்கும் இந்த அன்பு தான் ஒரு கருவியாக பயன்படுது. இந்த உலகத்தை நீ வெல்லணும்னா இதை விட சிறந்த ஆயுதம் உலகத்தில் எந்த ஆயுதமும் இல்லை.
இதில் இந்த அன்பை பாருங்களேன், இப்போ குடும்பத்தில் கூட அன்பு செலுத்தணுங்கிறது எல்லாருக்கும் பிடிக்குது, எல்லாரும் செலுத்துகிறாங்க. அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பாக இருக்குது? ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைங்க மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சாக்கா அந்த இடத்துல அன்பானது சுருங்குது. தன்னுடைய கணவன் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு ஒரு மனைவி நினச்சா அங்கே அன்பு சுருங்குது. ஒரு அன்புங்கிறது ஒரு பொருளை மட்டும் அன்பு செலுத்துவதில்லை. ஒரு பொருளில் ஒரு பழத்தில் மட்டும் அன்பு வச்சோம்னா அந்த பழத்தில் புழு உண்டாகி அழுகி போச்சுன்னா அந்த பழம் பயன்படாதுப்பா. அதுபோல் ஒரு கிளை இருக்குது, அந்த கிளையில் இலை இருக்குது, அந்த இலையில் ஒரு இலையை